கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். விளக்கம்: புதிய சிந்தை மேலானவைகளை நோக்கி பார்க்க, மாம்ச சிந்தை கீழானவைகளையும் தாழ்மையானவைகளையும் பூமிக்குரியவைகளையுமே நாடும். கர்த்தருக்குள் பிரதிஷ்டை பண்ணினவர்களும் கூட தங்களுடைய வழிகள் யாவற்றையும் திரும்ப திரும்ப சீர்திருத்தி பரத்திற்குரிய மேன்மையான காரியங்களிலே முழு மனதோடும் இடைவிடாமல் அதன் மேலே நோக்கமாக இருக்க வேண்டும். தேவ வழியிலிருந்து சற்றே விலகினாலும் பரத்திற்குரிய மேன்மையான நன்மைகளை விட்டுவிட்டு பூமிக்குரிய ஆசை, பேராசை இவைகளில் வளர்ந்து பெருகினால் புதிய மனுஷன் பழைய சுபாவம் உடையவனாகி தேவ அன்பை இழந்து மறுபடியும் புதுப்பிக்க கூடாத ஒரு நிலைமைக்கு போய்விடுவான். சற்று அயர்ந்தாலும் கூட மிகப்பெரிய தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போகக்கூடிய நிலைமை உண்டாகும். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்புக்கு பாத்திரவான்களாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய ஓட்டத்திலே மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாகி பொறுமையோடு ஓடினால் நமக்காக வைக்கப்பட்டிருக்கும் பரலோக கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென்.